திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். எல்லா மனுஷர்களுக்கும் சஞ்சலம் என்பது இருக்கத்தான் செய்கிறது. சஞ்சலம் இல்லாத மனிதன் இல்லை, கவலை இல்லாத மனுஷன் இல்லை. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, யாரு எந்த நிலையில எங்க இருந்தாலும் சஞ்சலம் என்பது, கவலை என்பது இருக்கதான் செய்கிறது. வேதத்தில் கூட நாம் பார்க்கிறோம், சகேயு என்கிற ஒரு மனுஷன் செல்வந்தன், அரசு அதிகாரி, ஆட்பலம் உள்ளவன், அதிகார பலம் உள்ளவன். ஆனாலும் கூட அவனுக்கு சஞ்சலம், அவனுக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. ஒருமுறை இயேசு ஆண்டவர் வருகிறார்னு சொல்லி கேள்விப்பட்ட பொழுது, அந்த இயேசு ஆண்டவர் எல்லாருக்கும் சுக வாழ்வை கொடுக்கிறார்னு சொல்லி கேள்விப்பட்ட பொழுது, அந்த இயேசு ஆண்டவரை பார்க்கும்படியாக அவன் வருகிறான். அப்படியாக வருகிற பொழுது அந்த மனுஷன் என்ன பண்றான், குள்ளனாக இருந்தபடினால அவரை காண முடியாத ஒரு சூழ்நிலையில அப்பொழுதுதான் என்ன செய்யறான், ஒரு காட்டத்தி மரத்தின் மீது ஏறி அந்த மரத்தின் மீது நின்று கொண்டு இயேசு ஆண்டவரை பார்க்கிறான். அப்படியாக பார்க்கிற பொழுது இயேசு ஆண்டவர் அவனை அழைத்து, இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லி அவனிடமாய் சொல்லுகிறார். இதை கேட்ட உடனே அந்த மனுஷன் என்ன செய்கிறான், மரத்திலிருந்து இறங்கி வந்து இயேசு ஆண்டவரை தன்னுடைய இல்லத்திற்கு கொண்டு போகிறான். அந்த இடத்துல அவனுடைய வாழ்க்கை மாறுது, அவனுடைய நிலைமை மாறுது. அவனுக்கு எவ்வளவுதான் செல்வங்கள் இருந்தாலும், ஆஸ்திகள் இருந்தாலும், பலம் இருந்தாலும் கூட அந்த இடத்துல அவனுடைய சஞ்சலங்கள், கவலைகள் எல்லாமே மாறி போகிறது. இயேசு ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. ஆம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரட்சிப்பு வந்தால் அவனுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த சஞ்சலங்கள், கவலைகள், போராட்டங்கள் எல்லாமே நீங்கி போகும். அந்த ரட்சிப்பின் வாழ்வு கடவுளோடு சேர்ந்து வாழ்கிற வாழ்வு, கடவுளோடு சேர்ந்து வாழுகிற வாழ்வு சமாதானமான வாழ்வு இயேசு ஆண்டவர் அந்த மனிதனுக்கு கொடுக்கிறார். அப்ப இந்த நாளில இயேசு ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் இருக்கிற நம்முடைய சஞ்சலங்கள், போராட்டங்கள், கலக்கங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நமக்கும் கூட சமாதானத்தை தருகிற தெய்வமாக இருக்கிறார். ரட்சிப்பை கொடுக்கிற கடவுளாக இருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். ஏனென்றால் நம்மை ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்திற்கு வந்த ஒரே கடவுள் இயேசு மட்டும்தான். பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாக தன்னையே பாவ பலியாக ஒப்பு கொடுத்தவர் இயேசு மட்டும்தான். அந்த இயேசு ஆண்டவர் இந்த நாளில நம் எல்லாருக்கும் அந்த ரட்சிப்பை கொடுக்கிறார். அப்ப அந்த ரட்சிப்பை நம்ம கொடுக்கிற பொழுது நமக்குள்ளாக இருக்கிற அந்த சஞ்சலம் நீங்கி போய் விடுகிறது.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, எனக்கு சஞ்சலம் இல்லை, கவலை இல்லைன்னு சொல்லி ஒரு மனிதனாலும் சொல்ல முடியாது. எல்லா மனுஷருக்குமே சஞ்சலம் இருக்கிறதுன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அதான் யோபின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஸ்திரீனிடம் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவன், சஞ்சலம் நிறைந்தவன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா மனிதர்களுக்கும் சஞ்சலம் இருக்கிறது. வேலை செய்கிற இடத்துல சஞ்சலம், படிக்கிற இடத்துல சஞ்சலம், குடும்பத்துக்குள்ளாக சஞ்சலம். சஞ்சலம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. இப்படிப்பட்ட சஞ்சலம் நிறைந்த வாழ்க்கையில இயேசு ஆண்டவர் நம்மை தேடி வருகிறார். நம்முடைய சஞ்சலங்களை, கவலைகளை மாற்றி போடுகிறார். நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார். அதன் வழியாக சமாதானமான வாழ்வை நமக்கு கொடுக்கிறார். அந்த சமாதானமான வாழ்வை நாம் பெற்றுக்கொண்டு அவருக்குள்ளாக சஞ்சலமின்றி கவலையின்றி சமாதானமான நிறைவான வாழ்வை நாம் தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வளர்த்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற அன்புள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இந்த நாளிலும் கூட இந்த வேலையிலே உம்முடைய வார்த்தையை இந்த காணொலி வழியாக நாங்கள் தியானிப்பதற்கு, உம்மை நோக்கி ஜெபிப்பதற்கு நீர் எங்களை நடத்தினீர். அதற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். எங்களுடைய சஞ்சலம் நிறைந்த கஷ்டமான துன்பகரமான இந்த வாழ்விலே நீதாமே கடந்து வந்து என்னுடைய வாழ்வுக்கு எல்லா சஞ்சலங்களை மாற்றி போட்டு எங்களுக்கு நிம்மதி கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆம், நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்மை பற்றும் நம்பிக்கையிலே நீடித்து வாழ்வதற்கு நீர் என்னுடைய சஞ்சலங்கள், கவலைகள், துக்கங்களை மாற்றி போட்டு சமாதான வாழ்வை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. நீரே எங்கள் எல்லாரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.